கவியாழினி முழு நாவல். அத்தியாயம் 1. கதிரவன் கவியாழினியின் திருமணத்தை அதிக செலவு செய்து இருவீட்டு பெற்றோரும் ஜாம் ஜாம் என நடத்தினர். சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து செய்தார்கள். மங்கள இசை ஒலிக்க கதிரவன் கட்டிய பொன் தாலிக்கயிறு கவியாழினியின் கழுத்தில் ஏறியது. கவியாழினியின் பெற்றோர் முதலிரவு ஏற்பாடுகளை பெரிய ஹோட்டலில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். கவியாழினியை அலங்கரித்து முதல் இரவு அறைக்கு அழைத்து வந்தவர்கள் கேலி கிண்டல்கள் அலையோட அவளை உள்ளே அனுப்பிவிட்டு சென்றார்கள். கதிரவனை வணங்கினாள் கவியாழினி. அவள் கொண்டு வந்த பால் சம்பை வாங்கி டீப்பாய் மேல் வைத்தவன், உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றான். அவன் இப்போது பேசப்போகும் பேச்சு அவன் வாழ்க்கைக்கு ஆப்பு வைக்கப் போகிறது என்பதை அறியாமல் அவனும் பேச ஆரம்பித்தான். நான் 10வது படிக்கும்போது எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணை காதலித்தேன் என்று ஒரு குண்டை தூக்கி போட்டான் கதிரவன். எதையுமே மறைக்காமல் ஒரு வெளிப்படையான வாழ்க்கை வாழ விரும்பியே இதை உன்கிட்ட சொல்றேன் என்றான். இத்தனை ஆண்டுகள் யாரையும் மனதில் ஏற்றாமல் வாழ்ந்த தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா என கவியாழினியின் மனம் கலங்கியது. நெஞ்சம் பதறியது. தான் கண்ட திருமணக் கனவுகள், திருமணத்தின் சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி வரை கனவு கண்டு களித்தாளே, அத்தனையும் வீணிலும் வீணா. தவிப்பு, ஆற்றாமை, ஆங்காரம் போன்ற கலவையான உணர்வுகளால் மருகினாள் கவியாழினி. கட்டிலில் இருந்த தலையணை போர்வையை எடுத்து தரையில் போட்டுக்கொண்டு உறங்கத் தயாரானாள். ஏய், என்ன செய்யறடி என்றான் கதிரவன். இனி அவ்வளவுதான், நம் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சு என்றாள். கதிரவன் தவியாய் தவிப்பது புரியாமல் கவியாழினி தன் வெறுப்பை அவன் மேல் கொட்டினாள். உண்மையை தன் இணையிடம் மறைக்கக்கூடாது என எண்ணிய கதிரவனுக்கு இந்த நிலைமையா? தான் மட்டும் கட்டிலில் படுத்துக்கொண்டு முதலிரவை உறங்கா இரவாக கழித்தான் கதிரவன். அத்தியாயம் 2. கோபம், வருத்தம், தவிப்பு இத்தனைக்கும் மேலாக கணவன் என்று ஆகிவிட்டவனின் பேச்சினால் கோதி நிலையின் உச்சத்தில் இருந்தாள் கவியாழினி. அவன் காதல் விவகாரத்தை அடியோடு நினைக்கக்கூடாது என நினைத்தாலும் மீண்டும் மீண்டும் அவன் சொன்ன வார்த்தைகள் மனதில் தோன்றி மனதை புண்ணாக்கியது. அவனும் பாவம்தானோ என்று ஒரு தரம் தோன்றியது. உண்மையை தன்னிடம் சொல்ல நினைத்தது குற்றமா என்று கூட தோன்றியது. தான் எப்படி திருமணம் வரை யாரையும் நினைக்காமல் வாழ்ந்தாளோ அப்படியேதான் அவனும் வாழ்ந்திருக்க வேண்டும் என ஆணித்தரமாக எண்ணம் வலுப்பெற முந்தைய எண்ணம் ரப்பர் இல்லாமலேயே அழிக்கப்பட்டது.
என்ன தைரியம் இருந்தால் தான் ஒரு பெண்ணை முன்பு காதலித்தேன் என என்னிடமே சொல்லுவான். தாலி கட்டிய மனைவி வருத்தப்படுவாளே என்ற எண்ணம் துளியும் இல்லையே அவனுக்கு என எண்ணினாள். அவனுக்கு தன் மீது அன்பு காதல் எதுவும் கிடையாது என்பது உறுதியாகிவிட்டது. அதற்குத்தான் ஏற்கனவே இன்னொருத்தி இருந்திருக்கிறாளே. அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பது பிழைதான் என எண்ணினாள் கவியாழினி. அவன் தன் மனைவியிடம் முன்னால் நடந்த விஷயங்களை சொல்ல வேண்டும் என நினைத்தது தவறோ என நினைத்தான். இத்தனைக்கும் அது ஒரு தலை காதல்தான். அந்த பெண்ணுக்கு இவன் காதலித்த விஷயம் கூட தெரியாது. கவியாழினி உறங்கி எழுந்து பல் துலக்கிக் கொண்டு வந்து பார்த்தால் அவன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். அல்லது தூங்குவது போல பாவனை செய்தான். என்ன நடிப்பு! எவ்வளவு நேரம் நடிக்க முடியும் என்று எரிச்சலும் ஏளனமுமாக அவள் நினைக்கும் போது வார்த்தையில் சொல்ல இயலாத களைப்பு அவளை தாக்கியது. அது திருமண அலுப்பா, உணர்ச்சிகளின் போராட்டமா? கடவுளுக்கு மட்டுமே வெளிச்சம். ஒரு வழியாக ஹோட்டலிலிருந்து வீட்டுக்கு திரும்பிவிட்டனர் அவர்கள். வீட்டுக்கு வந்ததும் ஆரத்தி எடுத்து உறவினர்களால் அழைத்து கொள்ளப்பட்டாள் மருமகளான கவியாழினி. பணிப்பெண் தேவி அனைவருக்கும் காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். காஃபியை குடித்துவிட்டு டிஃபன் என்ன செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள் சின்னம்மாவிடம், அதாவது கவியாழினியிடம். கவியாழினி அனைத்தையும் சொல்லி முடித்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள். டிஃபன் ரெடியானதும் மாமனார் மாமியாருக்கு சாப்பிட பரிமாறினாள் கவியாழினி. பிறகு கதிரவனுக்கும் டிஃபன் எடுத்து வைத்தாள். கதிரவன் 2 இட்லியோடு எழுந்திருக்க பார்த்தான். நமக்கு இருக்கிற பிரச்சனை நமக்குள்ளே இருக்கட்டும். நீங்கள் இப்போ 2 இட்லியோடு எழுந்துச்சிங்கன்னா அவங்க என்னவோ ஏதோன்னு பயந்துருவாங்க. நார்மலாக இருக்க பாருங்க என்று அடிக்குரலில் கூறினாள். சரி என்று மேலும் 2 இட்லிகள் சாப்பிட்டுவிட்டு கவியாழினியிடம் மகிழ்ச்சியாக இருப்பது போல் பேசி நடித்துவிட்டு சென்றான் அவன். அத்தியாயம் 3. கதிரவனின் அலுவலகத்தில் எம்டி சேரில் அமர்ந்திருந்தவன் தன் வாழ்க்கையை பற்றி சிந்தித்தான். அப்போதே நண்பர்கள் சொன்னதை அவன் கேட்டிருக்க வேண்டும். நான் ஒரு தலையா 10வது படிக்கும்போது ஒரு பொண்ணை காதலிச்சதை பற்றி கவியாழினிக்கிட்ட சொல்ல போறேன்டா என்றான். உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதை சொன்னா சிஸ்டர் மனசு சங்கடப்படும் என்றான் கதிரவனின் நண்பன் பூபாலன். இல்லை, நான் அவகிட்ட உண்மையாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனால தான் சொல்லியே தீருவேன் என்றான் உறுதியாக. பூபாலன் சொன்னதை கேட்டிருக்க வேண்டுமோ என இப்போது அவனுக்கு தோன்றியது. இப்படியாகிவிட்டதே என்று வருந்துவது கூட இப்போது பொன்னான நேரத்தின் விரயம்தான். வேலை முடிந்து வீடு வந்து சேர்ந்தான் கதிரவன். தோட்டத்தில் அமர்ந்து கொண்டு புத்தக வாசிப்பில் ஈடுபட்டான். ஜனனி நவீன் மற்றும் ரமணிச்சந்திரன் புதினம் என்றால் நேரம் போவதே தெரியாது அவனுக்கு. அப்போது காபி கோப்பையுடன் வந்து அருகே அமர்ந்தாள் கவியாழினி. பேச்சை ஆரம்பித்தாள். பாருங்கள், நேற்று நடந்தது ஒரு அர்த்தமற்ற சடங்காகத்தான் நான் பார்க்கிறேன். அதாவது நம் திருமண சடங்கை பற்றி தான் நான் கூறுகிறேன். நான் அதை மதிப்பதாக இல்லை. ஆனால் என் பெற்றோரின் மன திருப்திக்காக இந்த வீட்டில்தான் வசிப்பேன் என்றாள். நெஞ்சுக்கூடு காலியானது போல உணர்ந்தான் அவன். இவள் மனமென்ன இரும்பா கல்லா? மணமாகி ஒரு நாளே ஆன கணவனிடம் பேசுகிற பேச்சா இது? அவனது வலி வேதனை பற்றி தனக்கு அக்கறையே கிடையாது என்று புரிய வைக்க முயற்சிக்கிறாளா என பலதும் சிந்தித்தான் கதிரவன். காஃபியை உறிஞ்சி குடிப்பது போன்ற பாவனையில் வேகமாக யோசித்தான் அவன். அவள் பேசியது முடிந்துவிட்டது என்ற பாவனையில் திரும்பி செல்ல எத்தனித்தாள். நில்லு என்றான் கதிரவன். நின்றாள் அவள். இந்த கல்யாணம் இருதரப்பு பெற்றோராலும் நிச்சயிக்கப்பட்டு நடந்த திருமணம். இது காலம் காலமாக நீடிக்க வேண்டும் என்றுதான் என் ஆசை என்றான். அதற்காக நான் உங்கள் பழைய காதலை மறந்து உங்களை ஏத்துக்கணுமா? அது ஒரு காலம் நடக்காது என்றாள் கவியாழினி கோபமாக. ப்ளீஸ், நான் சொல்லி முடித்து விடுகிறேன். நான் உண்மையை உன்னிடம் ஒளிக்காமல் கூறியது தவறா என்றான். அது தவறில்லை. ஆனால் என்னைப் போல உங்கள் மனதிலும் யாருக்கும் இடம் கொடுக்காமல் நீங்கள் வாழ்ந்திருக்கணும் என்று கூறினாள் கவியாழினி. நீ ஆட்டோகிராஃப் படம் பார்த்ததில்லையா? அதில் எத்தனை காதல்களுக்கு பிறகு ஹீரோவுக்கு கல்யாணம் ஆச்சு என்றான். அதை கேட்ட அவள், அது சினிமா, இது நிஜ வாழ்க்கை என்றாள். மணமான மகள் சுவரில் அடிபட்ட பந்தாய் உடனே திரும்பி போனால் என் குடும்பத்தினர் தாங்க மாட்டார்கள். அதற்காகத்தான் நான் உங்கள் வீட்டில் தொடர்ந்து வசிக்கிறேன் என்றாள். நான் நன்றாக இருக்கிறேன் என்ற மாயையை அவர்களுக்கு தரணும். அதற்காக மட்டுமே உங்கள் வீட்டில் நான் தங்க வேண்டியது இருக்கிறது என்றாள். எனக்கு உங்கள் வீட்டில் மருமகளாக வாழ விருப்பம் கிடையாதுதான். இந்த திருமணத்திற்காக என் தந்தை மிகவும் மெனக்கெட்டிருக்கிறார். என் மகிழ்ச்சிக்குரிய அச்சாரமாகவே அதை செய்தார். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை என்றாகிவிட்டது. ஆயினும் நம் பெற்றோருக்காக நாம் கணவன் மனைவி என நாடக வாழ்க்கை வாழலாம் என்றாள். உடனே கதிரவன், இதை நான் ஏற்க மறுத்தால் என கேள்வியோடு நிறுத்தினான். ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மனதை சுத்தமாக வைக்காத உங்களுக்கு, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உண்மை தெரியாத உங்களுக்கு இந்த தண்டனைதான் என்று கூறி தன் பேச்சு முடிந்துவிட்டது என்று இடத்தை காலி செய்தாள் கவியாழினி. அவளின் ஒவ்வொரு வார்த்தையும் ஈட்டியாக அல்லவா அவனை குத்துகிறது. இதிலிருந்து மீண்டு ஒரு காதல் வாழ்வு வாழ்வது சாத்தியமா என எண்ணினான் கதிரவன்.
அத்தியாயம் 4. எண்ணித் துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்று வள்ளுவர் அன்றே எழுதி வைத்திருக்கிறார். துணிந்தாகிவிட்டது. அவள் மனமும் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கை அவனுக்கு ஏற்பட்டது. நம்பிக்கைதானே வாழ்க்கை. விளம்பரத்தில் வருவது போல நம்பிக்கை அதானே எல்லாம் என தோன்றியது. அன்று கவியாழினியின் தாயார் ரஞ்சனி முறுக்கு அதிரசம் வீட்டிலேயே செய்து எடுத்துக்கொண்டு மகளை பார்க்க வந்தாள். சம்பந்தியை உளமாற வரவேற்றார்கள் கதிரவனின் பெற்றோர். அதில் அகமும் முகமும் மலர்ந்து போனாள் கவியாழினியின் தாய் ரஞ்சனி. தாயை பார்த்தது மனதுக்கு இதமாக இருந்தபோதும் அன்னை எதையாவது ஊகித்து விடுவாளோ என்று பெரும் கவலையாக இருந்தது கவியாழினிக்கு. அத்தை அத்தை என அன்பொழுக உபசரித்தான் கதிரவன். அதில் அகமகிழ்ந்து, உனக்கு எப்படிப்பட்ட சம்பந்தம் அமையுமோன்னு கவலைப்பட்டேன், ஆனா மாப்பிள்ள தங்கம்டி என்றாள் ரஞ்சனி. மாப்பிள்ள தங்கமாமில்ல தங்கம், தங்கமா தகரமா என தனக்குத்தானே தெரியும் என மனதில் அலைப்புற்றாள் மகள். அத்தையை காரில் அழைத்து சென்று அவர்கள் வீட்டினில் பத்திரமாக சேர்ப்பித்து வந்தான் மருமகன். மாமியார் மனதில் மருமகன் ஒரு உயரமான அளவுக்கு இடம் பிடித்தான். எப்போது போன் செய்தாலும் தாய் தன்னை விசாரிக்கிறாளோ இல்லையோ, மாப்பிள்ளை எப்படி இருக்கிறார், மாப்பிள்ளை சாப்பிட்டாரா என ஒரே மாப்பிள்ளை புராணம்தான் பாடுமளவுக்கு ரஞ்சனி மாறிப்போனாள். அடிக்கடி மாப்பிள்ளையை கூட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து போமா என்றும் கூறினாள். சரிமா என்று ஒப்புக்குச் சொன்னாள் கவியாழினி. சினிமா டிராமா என்று சென்று வருமாறு மாமியார் மாமனார் அவர்களை வற்புறுத்தி அனுப்பி வைத்தனர். சினிமாவை பார்ப்பாளே தவிர அவனிடம் எதுவுமே பேச மாட்டாள் கவியாழினி. இதை வாங்கித்தா அதை வாங்கித்தா என எதுவுமே கேட்க மாட்டாள். அவன் மனது கேளாமல் பாப்கார்ன் மற்றும் ஃப்ரெஷ் ஜூஸ் என வாங்கி கொடுப்பான். மறுக்காமல் வாங்கி சாப்பிடுவாள் கவியாழினி. இப்படியே சுரத்தில்லாமல் அவர்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. 4 மாதம் கடந்தது. 4 மாதம் 400 மாதங்கள் போல தோன்றியது கவியாழினிக்கு. துன்பம் காலத்தை நீட்டித்து காட்டும் போல. இனிமையில்லாத வாழ்க்கையில் கதிரவனும் அதையே உணர்ந்தான். மொபைலில் ரீல்ஸ் பார்ப்பது, டிவியில் படம் பார்ப்பது, நாவல் படிப்பது என மூளைக்கு வேலை கொடுத்து கொண்டே இருந்தாள் கவியாழினி. கதிரவனும் வேலை வேலை என வேலையில் ஐக்கியமாகி தன் கவலைகளை மறந்தான். என்னடா டெய்லி லேட்டா வர என்று தாய் மாலதியும் தந்தை மகேசனும் கேட்பார்கள். புதுசா கல்யாணமாயிருக்கு, நேரத்துக்கு வீட்டுக்கு வர வேணாமா என்பர். இல்லம்மா, நம்ம கம்பெனியை நான் தானம்மா பார்த்துக்கணும். அப்பாவும் இப்போ உடம்பு சரியில்லாததால் கம்பெனி பக்கம் வர முடியறதில்ல, அப்போ நான் தானம்மா பார்த்துக்கணும் என்று திசை திருப்பி விடுவான் மகன். டிமார்ட், சரவணா ஸ்டோர் போன்ற இடங்களில் விற்கும் பொருட்களை உருவாக்கி கொடுப்பதுதான் கதிரவனின் கம்பெனி செய்கின்ற வேலை, அதாவது பிளாஸ்டிக் ஐட்டங்கள், சில்வர் ஐட்டங்களாக இருக்கட்டும், பித்தளை சாமான்களாக இருக்கட்டும், அனைத்தையும் உருவாக்கி தருகிற தொழில் செய்து வந்தான் கதிரவன். அவரவர் மனநிலைக்கு தக்கவாறு அவரவர் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருந்தனர். கணவனை கூட்டிக் கொண்டு தாய் வீட்டுக்கு செல்ல மனமில்லாத கவியாழினி தான் மட்டும் தன் பிறந்த வீட்டுக்கு போய் வந்தாள். அங்கே மாப்பிள்ளை ஏன் வரவில்லை என விசாரணை வந்தது. தான் கூப்பிட்டால்தானே அவன் வருவான். தன் மாமியார் மாமனாரிடம் மட்டுமே சொல்லிவிட்டு கிளம்பி விடுவாள் அவள். அன்று அப்படித்தான் அவள் தாய் வீட்டுக்கு சென்ற செய்தி அறிந்து அவனும் காரை எடுத்துக்கொண்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிவிட்டான். குதூகலித்த ராஜா ரஞ்சனி மகிழ்ச்சியோடு வரவேற்றனர். மகளை தனியே அழைத்து, நீ மட்டும் வருகிறாயே என்று உனக்கு பிடித்த ஐட்டங்களை மட்டும் செஞ்சேன், மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்கும் சொல்லுமா என்றாள் ரஞ்சனி. எனக்கு பிடிச்ச ஐட்டம் தாம்மா அவருக்கும் பிடிக்கும் என்று அத்தோடு அந்த பேச்சை முடித்து விட்டாள் கவியாழினி. அவளுக்கு தெரிந்தால் அல்லவா அவள் சொல்லுவதற்கு. அவனிடம் அந்த அளவுக்கு அவன் உரிமை கொண்டு பேசியது கூட இல்லையே. அவனும் சாப்பாட்டு மேசையில் அனைத்தையும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு கவியாழினி சொன்னது உண்மைதான் என உணர வைத்தான். பல உறவினர் இல்லங்களும் விருந்துக்காக இவர்களை அழைத்தனர். இவர்களும் சென்று வந்தனர். கதிரவன் கவியாழினியின் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு மட்டுமே குறை, மற்ற எதுவும் குறையில்லாமல் சென்றது. என்னடி இந்த சின்ன பிரச்சனைக்காக வாழ்க்கையை தொடங்காம இருக்க என்று தோழி கயல் கவியாழினிடம் கோபித்து கொண்டாள். காலி பீடத்தில் தாண்டி சிலையை நிறுவ முடியும், அவர் மனசுல சின்ன வயசுல யாரோ இருந்திருக்காங்கடி என்றாள். அது பழைய கதைடி, மறந்துரு என்றாள் கயல். இல்லடி, என்னால் மறக்க முடியல என்றாள் கவியாழினி. போடி போ, உன் வாழ்க்கையை இந்த அற்ப விஷயத்துக்காக நீயே மண்ணை அள்ளி போட்டுட்டு இருக்க என்றாள் கயல். அந்த கதையை விடுடி என முடித்து விட்டாள் கவியாழினி. அங்கே கதிரவனிடமும் அவன் நண்பன் பூபாலன், நான் வேணா உன் ஒய்ஃப் கிட்ட பேசி பார்க்கட்டுமா என்று கூறினான். இதற்கெல்லாம் கூடவா சிபாரிசு செய்வார்கள், வேண்டாம் என கூறினான் கதிரவன். அவ மனசு எப்ப மாறுறாளோ மாறட்டும், அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன் என்று கூறினான் கதிரவன். பூபாலனும் சொல்லி சொல்லி வெறுத்து போய்விட்டான். சரி, எப்படியோ போகிறது, கடவுள் விட்ட வழி, இவர்கள் எப்போது சேர்கிறார்களோ சேரட்டும் என்று பூபாலன் அந்த பேச்சை எடுப்பதையே விட்டுவிட்டான். அத்தியாயம் 5. மாற்றம் ஒன்றே மாறாதது. இது எல்லோர் வாழ்க்கையிலும் பொருத்தமானது. இன்று ஒரு மனது ஒரு மாதிரி நினைக்கும், நாளை அந்த மனதே வேறு மாதிரி நினைக்கும். அதற்கான சந்தர்ப்பமும் உருவாகியது கவியாழினியின் வாழ்க்கையில்.
அன்று தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பார்த்து கொண்டிருந்தாள். பல பெண்களை ஏமாற்றிய மோசடி கல்யாண மன்னனின் கதைதான் அது. அதை சன் நியூஸ், ஸ்டார் நியூஸ் என அனைத்து நியூஸ்களிலும், ஜெயா பிளஸ் என அனைத்து நியூஸ்களிலும் போட்டு போட்டு அவன் ஏமாற்றிய பெண்கள் யார் யார் எனவும் போட்டு போட்டு காட்டிக் கொண்டிருந்தன. இதை பார்த்த கவியாழினிக்கு மிகவும் கவலையாகவே போய்விட்டது. தன் கணவன் சிறு வயதில் ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறான். அதுவும் பப்பி லவ் என்று சொல்லப்படுகிற ஒரு இன்ஃபாக்சுவேஷன் போலதான். அதை போய் தான் பெரிய விஷயமாக்கி சண்டை போட்டு தன் வாழ்க்கை இப்படி கெடுத்து கொண்டோமே என்ற உணர்வு முதன்முறையாக தோன்றியது கவியாழினிக்கு. தன் செல்போனை எடுத்தாள். அதில் வாட்ஸ்அப் சென்று தன் கணவனுக்கு முதன்முறையாக ஹாய் என்று மெசேஜ் அனுப்பினாள். அந்த ஹாய் மெசேஜை பார்த்தது போல ப்ளூடிக் வந்ததும் மறுபடியும் இன்னொரு மெசேஜ் அனுப்பினாள். நம் வீட்டினில் அருகில் இருக்கும் பூங்காவுக்கு வேலை முடிஞ்ச பிறகு 5 மணிக்கு வந்துடுங்க என்று கூறினாள் கவியாழினி. என்ன தன் மனைவியா இந்த மெசேஜை அனுப்பியது என்று அயர்ந்து போனான் கதிரவன். 5 மணி வரை கூட அவனால் பொறுக்க முடியவில்லை. 4 மணிக்கே பூங்காவினில் ஆஜராகிவிட்டான் அவன். கவியாழினியும் ஒரு வழியாக பூங்காவுக்கு வந்து சேர்ந்து விட்டாள். எப்ப வந்தீங்க என்று பேச்சை ஆரம்பித்தாள் அவள். 4 மணிக்கு வந்தேன் என்றான். அப்போது அவனுடைய அன்பும் பாசமும் புரிந்தது. தான் 5 மணிக்கு வர சொன்னால் 4 மணிக்கே தனக்காக வந்து காத்து கிடக்கிறானே தன் கணவன், இவனை போய் தான் ஒதுக்கி வைத்தோமே என்று மனதில் குற்ற உணர்வு ஆட்பட்டாள் கவியாழினி. முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க என்றாள். என்ன என்ன ஆயிற்று என்று கூறினான் அவன். இது மாதிரி நேற்று டிவியில் ஒரு நியூஸ் பார்த்தேங்க. அதாவது 30 பேரை ஏமாத்தின கல்யாண மன்னன் நியூஸ் தாங்க அது. அதை பார்த்துட்டு தான் நான் கொஞ்சம் திருந்தினேங்க. நீங்கள் ஒரு சின்ன விஷயத்த கூட என்கிட்ட மறக்கக்கூடாது அப்படின்றதால தான் உங்கள் பப்பி லவ் சின்ன வயசு காதலை பற்றி என்கிட்ட சொன்னீங்க. அதுவும் நீங்கள் மட்டும்தான் காதலிச்சிங்க, அந்த பொண்ணு உங்களை காதலிக்கலை அப்படின்னும் சொல்லிட்டீங்க. இருந்தாலும் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து நம் வாழ்க்கையே இது வரைக்கும் நான் பாழாக்கி வந்துட்டேங்க, என்னை மன்னிச்சிடுங்க என்று கூறினாள். கணவன் மனைவிக்குள்ள மன்னிப்பு என்ற வார்த்தைக்கெல்லாம் இடமில்லடி. நாம் 2 பேரும் ஈருடல் ஓருயிர் போல. நமக்கு இருக்கிறது தான் 2 உடல், ஆனால் நம்ம 2 பேருமே ஒரே உயிர் கொண்டவர்கள் போல தான் கல்யாணத்துக்கு பிறகு என்று கூறினான் கதிரவன். இவ்வளவு தெளிவான எண்ணம் கொண்ட உங்களைப் போல் இது வரைக்கும் நான் ஒதுக்கி வச்சேனே, எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க என்றாள். சரி விடு, ஆனது ஆயிப்போச்சு, இனிமே நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் என்று கூறினான் கதிரவன்.
அதன் பிறகு அவர்கள் கவித்துவமான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்தனர். எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை மிகவும் மகிழ்ச்சி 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 மட்டுமே. அவனுக்காக பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்வாள் கவியாழினி. அவனை அக்கறையுடன் கவனித்துக் கொள்வாள். பழங்களை கூட உரித்து உண்ண வைப்பாள் அவள். ஏதாவது சாப்பிடவில்லை என்றால் அக்கறையுடன் கேட்பாள், ஏங்க சாப்பிடல என்று கேட்பாள். ஆஃபீஸுக்கு சென்றால் கூட சரியான நேரத்தில் உணவருந்தினானாம், காஃபி டீ குடிச்சானா என்று அக்கறையுடன் போன் செய்து விசாரித்துவிட்டே மறுவேலை பார்ப்பாள் கவியாழினி. இப்படியே அவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக உருண்டோடி ஒரு ஆண்டு கடந்துவிட்டது. அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கையின் தாம்பத்தியத்தின் பயனாக 3 குழந்தைகளை ஒரே பிரசவத்தில் பெற்றெடுத்து விட்டாள் கவியாழினி. 3 குழந்தைகளுமே ஆண் குழந்தைகள். அவர்களுக்கு மகிழன், நகுலன், முகிலன் என்ற பெயர்களை வைத்தார்கள் அவர்கள். கோலாகலமாக பெயர் வைக்கும் வைபவம் நடந்தது. இரு வீட்டு பெற்றோரும் கலந்து கொண்டு விழாவை அமர்க்களப்படுத்திவிட்டனர். ஏற்கனவே வீட்டில் வேணி என்ற சமையல் பார்க்கும் பெண் ஒருத்தி இருந்தாள். குழந்தைகளை பார்த்து கொள்ளவும் ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டாள். தற்போதெல்லாம் கவியாழினி வீட்டில் சும்மா இருப்பதில்லை. குழந்தைகளுக்கு தேவையானதையெல்லாம் செய்துவிட்டு குழந்தைகளை ஆயாம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு அவள் வேலைக்கு சென்று சிறு சிறு உதவிகள் புரிவாள் அவனுக்கு. தன் கம்பெனி தானே, அதனால் நினைத்த நேரத்தில் வர முடியும், போகவும் முடியும் என்பதால் கவியாழினிக்கு அது கடினமாக தென்படவில்லை. இப்போது கயலுக்கே சில பல அறிவுரைகளை கூறுவாள் கவியாழினி. இதுபோல கணவன் மனைவியெல்லாம் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனையால் டைவர்ஸ் அது இதுன்னு போயிடுறாங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அதை கடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாயும் பாசமாயும் வாழணும் என்று புத்திமதி சொல்ல ஆரம்பித்து விட்டாள் கவியாழினி. நான் ஒரு ப்ரோக்ராமில் பார்த்தேன்டி, ஒரு பொண்ணு தன் அண்ணன் மற்றும் தன் பெற்றவங்க பேச்சை கேட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு இருக்கா. அவள் டைவர்ஸ் வாங்கிறதுல அவளுக்கு ஒரு துளி விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கு. இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா ஃபோர்ஸ் பண்ணதை தொடர்ந்து அவள் டைவர்ஸ் வாங்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் இந்த வாழ்க்கை ரொம்பவே கசந்தது. அண்ணன்களுக்கெல்லாம் கல்யாணமான பிறகு இவளை அந்த வீட்டில் இருக்க விடாமல் செஞ்சிட்டாங்க. அப்போது தான் அவள் வாழ்க்கையை பற்றி புரிந்துட்டு மறுபடியும் கணவனிடம் போகலாம் என்று முடிவெடுத்து சென்றாள். ஆனால் அவங்க கணவனுக்கு மறு கல்யாணம் ஆகிட்டு இருந்தது. அதை ரொம்ப கஷ்டமாக பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க அவங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் என்று இப்போது உணர்ந்தாங்க. ஆனால் பயன் ஏது என்று கூறினாள் கவியாழினி. கவியாழினியின் தோழி கயல், நீ மாறணும்னு நான் நினச்சேன்டி, ஆனால் இந்த அளவுக்கு மாறி இது மாதிரி அண்ணன் புகழ் பாடுவேன்ட்டு எனக்கு தெரியாதுடி என்று நக்கலடிப்பாள். சந்தோஷமாகவே பேசி சிரிப்பாள் கயல்.
கயல் கதிரவனை எப்போதும் அண்ணா அண்ணா என்றுதான் கூப்பிடுவாள். அந்த உரிமையில்தான் அவள் கவியாழினிடம் இப்படி பேசினாள். தன்னை அண்ணா என்று கூப்பிடுவதாலோ என்னவோ கதிரவனுக்கு கயலின் வாழ்க்கையும் நாம் நன்றாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. தன் நண்பன் பூபாலனையே அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் என்று முயற்சி செய்து இரு வீட்டினரிடம் பேசி சம்மதம் வாங்கி கயலோட திருமணத்தை கதிரவனே நடத்தி வைத்து விட்டான். மிகவும் சீரும் சிறப்புமாக அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு பூபாலன் கயலின் திருமணத்தை நடத்தி வைத்தான் கதிரவன். இப்போது இவர்கள் இருவரின் குடும்பங்களும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்து திளைக்கின்றன. மகிழ்ச்சியே தொடரட்டும். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.